ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு நீங்கள் இங்க இருக்க போறீங்க, நான் இங்க இருக்க போறேன். ரிசல்ட்டை நீங்களும் பார்க்க போறீங்க, நானும் பார்க்க போறேன். அன்னைக்கு பார்ப்போம் எந்த கட்சி தமிழகத்துல மக்களுடைய மனதை பிடித்திருக்கிறது, எந்த கட்சியினுடைய வளர்ச்சி மிக அதிகமா இருக்குன்னு நீங்க பாப்பீங்க. அதன் பிறகு எல்லாத்துக்கும் தெரியுங்க. நன்றிங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் பரப்புரையின் போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அதிமுகவிற்கு விடுத்த சவால்தான் இது. அதிமுகவை பின்னுக்கு தள்ளி தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய கட்சியாக பாஜக உருவெடுக்கும் என்பதுதான் இந்த சூளுரையின் அடிநாதம். இந்நிலையில் தேர்தல் முடிவுகள் கூறுவதென்ன? உண்மையில் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துள்ளதா? இதுகுறித்து மூத்த பத்திரிகையாளர்களின் பார்வை என்ன? விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் முதன்முறையாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமைத்து பாஜக தேர்தலை சந்தித்தது. இதில் குறிப்பாக தெலங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தொடங்கி மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வரை பாஜக சார்பாக களமிறங்கியவர்களில் பெரும்பாலான வேட்பாளர்கள் விஐபிக்கள் என்பது முக்கியமானது. அதிலும் ஒரு சில தொகுதிகளில் மும்முனை போட்டி நிலவிய நிலையில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக தேர்தலுக்கு முந்தைய மற்றும் பிந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவித்தன. ஆனால் அனைத்து கணிப்புகளையும் பொய்யாக்கி தமிழகத்தில் முப்பத்தொன்பது, புதுச்சேரியில் ஒன்று என மொத்தம் நாற்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றியுள்ளது. இந்நிலையில் தேர்தல் முடிவுகள் தொடர்பாக புள்ளி விவரங்களை வெளியிட்டுள்ள தேர்தல் ஆணையத்தின் தரவுகள் படி தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி பனிரெண்டு தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. அதில் ஒன்பது தொகுதிகளில் பாஜகவும் மற்ற மூன்று இடங்களில் கூட்டணியில் போட்டியிட்ட பிற கட்சிகளின் வேட்பாளர்களான ஓ பன்னீர்செல்வம், டி டி வி தினகரன், பாமகவின் சௌமியா அன்புமணி ஆகியோரும் இரண்டாவது இடத்திற்கு வந்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடுகையில் பாஜக இம்முறை கூடுதலாக ஏழு தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. ஆனால் அதிமுகவோ இருபத்தாறு தொகுதிகளில் இரண்டாவது இடம் பிடித்துள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக வளர்ந்துள்ளதா, வாக்கு வங்கி சொல்வதென்ன என்ற கேள்வியை மூத்த பத்திரிகையாளரான ஜென்ராமிடம் முன்வைத்தோம்.
ஒப்பீட்டளவுல கொஞ்சம் அவர்களுடைய வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அவங்க கிளைம் பண்ண மாதிரி கூடுதலாக எல்லாம் வளரல. அந்த இரண்டு இலக்கத்துல வந்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இருபது பெர்சன்ட் இருபத்தஞ்சு சீட்டு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அந்த மாதிரி எதுவுமே நடக்கல, ஒரு சீட்டு கூட வரல. ஒரு மூன்று பர்சன்ட் ஐந்து பர்சன்ட்னு இருந்தவங்க அதிக இப்போ அதிகபட்சமாக எட்டு பர்சன்ட் வரைக்கும் வந்திருக்க கூடும். அதிமுகவுக்கு வாக்குகள் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்ததை விட அதிகமாக வந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா அது அது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மடை மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்றதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்குன்னு நான் சந்தேகப்படுறேன். அதிமுகல இருந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ், தினகரன் போன்றவர்களுடைய வாக்குகள் இந்த தடவை இந்த கூட்டணிக்குள்ளதானே இருந்தாங்க. அதனால அவர்களுடைய வாக்குகளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கும்.
மாநில கட்சிகளின் முதுகில்தான் இதுவரை பாஜக சவாரி செய்து வந்தது. எனவே தமிழ்நாட்டில் தனித்து நின்றால் பாஜகவால் வாக்குகளை பெறுவது கடினம் என்ற விமர்சனங்கள் எழுந்தன. ஆனால் அந்த விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் பாஜகவின் வாக்கு வங்கி அதிகரித்துள்ளதா?
அதாவது அதிமுகவினுடைய தோள்களில் பாரதிய ஜனதா கட்சி பயணிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அதிமுக தோள்கள்ல இருந்து இறக்கி விட்டுருக்காங்க. ஆனா டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் தங்களுடைய தோள்களில் தூக்குகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியும் மற்றவர்களும் தங்களுடைய தோள்கள்ல தூக்குகிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. தனியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவங்களுக்கு அந்த சிங்கிள் டிஜிட்டை தாண்டி வரல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. பாஜகவினுடைய உழைப்பு காரணமாக, அங்க தமிழ்நாடு நிர்வாகிகளுடைய உழைப்பு காரணமாக பாஜக வளர்ந்திருக்கிறது வளர்ந்திருக்கிறது உண்மைதான். ஆனா அபரிதமான வளர்ச்சியை பெற்றிருக்கிறதா, அவர்கள் கோருகின்றபடி அவர்கள் கிளைம் பண்ற மாதிரி வளர்ந்திருக்கிறதான்னு இல்லை என்பதுதான் என்னுடைய பதில். ஒரு சாதியின் பிரதிநிதியாக சாதி சங்கத்தை ஒரு கட்சியாக கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சிறு சிறு கட்சிகளை தங்களுடைய அணிக்குள்ள சேர்த்து அவர்களை தங்கள் கட்சி சார்பாக போட்டியிட செய்து ஒரு இரவல் வலிமையில் தங்களை வலிமை அடைந்ததாக காட்டிக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய உண்மை.
நடந்து முடிந்த தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஏழு சதவீதமும், அதிமுக கூட்டணி இருபத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதமும், பாஜக கூட்டணி பதினெட்டு புள்ளி இரண்டு எட்டு சதவீதம் வாக்குகளையும் பெற்றுள்ளது. இந்த முறை வாக்கு சதவீதம் உயர்ந்துள்ளது, மூன்றாவது இடத்திற்கு வந்துள்ளனர். எனவே ஒரு தேசிய கட்சி மாநிலத்தில் தனித்து கூட்டணி வைத்து இந்த வாக்குகளை பெறுவது ஒரு நல்ல முன்னேற்றம்தான் என்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ப. கிருஷ்ணன்.
தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி முன்பு இருந்ததை விட இப்போ வளர்ச்சி கொண்டிருக்கிறது. ஆஹ் எப்படின்னா, நம்பர் ஒன், தேசிய கட்சி எதுவுமே தமிழ்நாட்டுல கடந்த ஐம்பது அறுபது வருஷங்களாக தனித்து போட்டியிட்டதில்லை. அப்படி தனித்து போட்டியிட்டா பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றது கிடையாது. ஆனா திமுக அதிமுகவோட கூட்டணி இருந்த காலத்துல நாலு இடங்கள் பெற்றிருக்கு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல BJP டிஎம்கே அலையன்ஸ் கூட்டணியில இருந்த போது நாலு இடங்கள்ல சட்டப்பேரவை வந்திருக்கு. அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்திருக்கு. ஆக தனித்து பாஜகவோ காங்கிரஸோ எந்த தேசிய கட்சியும் தனித்து வெற்றி கண்டதா சரித்திரம் இல்லை. வெற்றின்னா நான் இடங்களை பிடிப்பது மட்டுமில்ல, சதவீதம் வாக்கு வாக்குகளை இண்டிவிஜுவலா தனிப்பட்ட முறையில ஒரு தேசிய கட்சி நல்ல சதவீத வாக்குகளை பெற்றதா இதுவரை இல்லை. அந்த வகையில BJP முதல் முறையாக கிட்டத்தட்ட பதினோரு பர்சன்ட் பதினோரு விழுக்காடு அளவுக்கு படிப்படியா அதிகரிச்சு இப்போ பதினோரு பர்சன்ட் அல்லது பன்னெண்டு பர்சன்ட் கிட்டத்தட்ட வந்திருக்கு.
ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து மக்களவைத் தேர்தலை எதிர்கொண்டிருந்தால் ஒன்றிரண்டு இடங்களை கைப்பற்றியிருக்கும். ஆனால் திமுகவிற்கு ஒரு நெருக்கடி தரக்கூடிய எதிரணியாக இவை மாறியிருக்கும் என்பதெல்லாம் வெறும் அனுமானம் என்கிறார் ஜென்ராம்.
அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணியில் இருந்திருந்தால் முப்பத்தைந்து இடங்களை வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி சொன்னதை பல ஊடகங்கள் சுட்டி காட்டுகின்றன. அந்த வகையில தமிழ்நாட்டில் ஏற்கனவே வேரூன்றி இருக்கக்கூடிய கோட்பாடு திராவிட முன்னேற்ற கழக கோட்பாடுகள், அதுக்கு காங்கிரஸ் கோட்பாடுகள், பொது உடைமை அம்பேத்கரிய கோட்பாடுகள், சிறுபான்மையினர் நலனுக்கான கோட்பாடுகள், இவை எல்லாம் தான் தமிழ்நாட்டில் வேரூன்றி இருக்கக்கூடிய கோட்பாடுகள். அதனால அது இரு துருவ போட்டியாக வந்திருந்தால், இருமுனை போட்டியாக வந்திருந்தால் தமிழ்நாட்டு மக்கள் பெரும்பாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் ஆதரித்திருப்பார்கள்.
கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக மூன்று புள்ளி ஏழு சதவீத வாக்குகளையும், இரண்டாயிரத்து பதினான்கு மக்களவைத் தேர்தலில் திமுக அதிமுக கூட்டணியில் இல்லாமல் ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்டு ஐந்து புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளையும் பெற்றிருந்தது. அந்த வகையில் கடந்த தேர்தல்களை ஒப்பிடும்போது இந்த தேர்தலில் பாஜக அதிகபட்சமாக பதினொன்று புள்ளி இரண்டு நான்கு வாக்கு சதவீதத்தை பெற்றுள்ளது. இருப்பினும் இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகான தேர்தல்களுடன் ஒப்பிடுகையில் இந்த முறை கூடுதல் தொகுதிகளில் போட்டியிட்டதும் கவனிக்கத்தக்கது. ஆனால் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட கோவை தொகுதியில் அண்ணாமலையின் தோல்வி அவரின் பதவிக்கு ஆபத்தை ஏற்படுத்துமா?
குறைந்த வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பு இழந்தவர்கள்ல ஒருத்தர் வந்து அண்ணாமலை குறிப்பிடத்தக்கவர், கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர். அந்த கொங்கு மண்டலத்தில் கூட அண்ணாமலை அதிமுக உடைய கோட்டை என்று சொல்லப்படும் கொங்கு மண்டலத்திலேயே அதிமுக விட bjp அதிகமான இடங்களை கைப்பற்றியிருக்கு, அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறது. நம்பர் வைஸ் பார்த்தீங்கன்னாலும் சரி, சதவீதத்திலையும் பார்த்தீங்கன்னா சரி, அந்த வகையில bjp சென்ற முறையை விட வளர்ந்து இருக்கிறது. அண்ணாமலையுடைய தலைமை மாற்றப்படுங்கிற பேச்சு பொதுவா சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் நடக்காது என்று தான் நினைக்கிறேன். ஏன்னா பாஜகவுடைய பாஜகவுக்கு நிறைய இடங்கள் வேண்டும் என்று கட்சி மேலிடம், தேசிய மேலிடம் வந்து எதிர்பார்த்ததாக தெரியல. அவங்க பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் அதிகரிச்சா போறோம், அவங்க பெறுகிற வாக்குகள் எண்ணிக்கையும் வாக்கு சதவீத எண்ணிக்கையும் முன்பை விட அதிக அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும், அதுதான் நாளைய வெற்றிக்கு தொடக்கமா இருக்கும் அப்படின்னு தான் அவங்க பாக்குறாங்க. அந்த இது எதிர்பார்த்தாங்க. அந்த எதிர்பார்ப்பை அண்ணாமலை தலைமையிலான பாஜக நிறைவேற்றி விட்டது.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என தீவிரமாக பேசப்பட்டு வந்த நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து மோடியின் முந்தைய அரசில் இடம்பெற்றிருந்த நிர்மலா சீதாராமன், எல் முருகன் ஆகியோருக்கு இந்த புதிய அமைச்சரவையில் மீண்டும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதன் மூலம் அண்ணாமலை மாநில தலைவராகவே தொடர்வார் என்பது தெளிவாகிறது. சட்டப்பேரவைத் தேர்தல் களத்தில் அண்ணாமலையின் அவசியத்தை உணர்ந்தே இந்த முடிவை பாஜக மேலிடம் எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதேவேளையில் பாஜகவின் சித்தாந்தம் தமிழ்நாட்டில் எடுபடாத ஒன்று என்பதை மீண்டும் மீண்டும் தேர்தல் முடிவுகள் காட்டி வருவதாகவும், ஒருவேளை அடுத்தடுத்த தேர்தல்களில் புது வியூகங்கள் தமிழ்நாட்டில் தாமரையை மலரச் செய்யுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள்.